ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் இருக்கிறேன். ஏன் திடீர்னு திருச்செந்தூர் வந்தீங்க அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினச்சிட்ருப்பீங்க. ஏன்னா பிரச்சனை போயிட்டுருக்கு 2 நாளாகவே. அவர் வீட்டில் இருந்துட்டு ரொம்ப குடிச்சிட்டு தப்பாக பேசுகிற மாதிரி போயிட்டுருக்கு. நேற்றுமே நான் வந்து என்கிட்ட 1000 ரூபா கொடுத்தாங்க. அதில் வந்து சரி பஸ்ஸுக்கு காசு தான், நான் அப்போ போகிறேன் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து 300 ரூவா எடுத்து கொடுத்தேன். அதெல்லாம் அவங்க வந்து அந்த காசை எடுத்துகிட்டு போய் கோட்ரு வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேயே கிடக்காங்க. இன்னும் போகலையா, இது வேலைக்கு போகலையா வேலைக்கு போகலையான்னு கேட்டதுக்கு நான் எதுக்கு போகணும், எனக்கு யார் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. அப்போ சரி நானும் வாரேன் கிளம்பு அப்படின்னு சொன்னதுனால என்னையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ ஒத்த ரூபா கையில் இல்லாமல் இப்போ வந்து எங்கே போயிருக்காருன்னா ஒரு தனியாக கடை எங்கே இருக்குன்னு பார்க்க போயிருக்காரு. என்ன கடைனா கொலுசு அடமானம் வைக்க போவாங்கல்ல, அந்த கடை எங்கே இருக்குன்னு பார்க்க போயிருக்காங்க. நான் வந்து அதுக்கு முன்னாடியே சில வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது என்ன வீடியோனா அவர் வந்து என்னென்ன பேசினார் அப்படிங்கிறத வந்து நான் வந்து கேட்டிருப்பேன். அதுக்கு அமைதியாக ஆமாம் நான் பண்ணதெல்லாம் இதே மாதிரி எத்தனையோ தடவை சொல்லிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலுமே இதை நான் வந்து நான் ஃபைனல் இதாக வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். ஃபைனல் இதாக வந்து நான் எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமும் என்னை வந்து தப்பாக ஒரு வார்த்தைனால் தப்பாக வந்துச்சுனாலும் நான் இதை வச்சு நான் வந்து ஆக்ஷன் கண்டிப்பாக நான் எடுப்பேன். அது என்னெல்லாம் கேட்டிருக்கேன், நான் கேட்டதெல்லாம் சரியா, நான் பேசுகிறேன் பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், என் பிள்ளைய பாருங்கள், பாருங்கள், எனக்கு பேசக்கூட தெம்பில்லை. என் பச்சை பூ காலில் இருக்கிற கொலுசை அது ஏற்கனவே அடமானம் வைக்க வேண்டியது தான். அன்னைக்கும் எங்கள் அப்பா காப்பாற்றுனாங்க. நான் வாடகை கொடுக்குறக்கு நான் சொன்னேன்ல, ஒரு வீடியோ போட்டிருந்துருப்பேன், அதுக்கே கலட்ட வேண்டியது தான் கொலுசை. இப்போ பாருங்க, இதுதான் இவரோட லட்சணம். கொஞ்சம் காசு வந்துட்டா போதும், நீ எவனை வச்சிருக்க அப்படின்னு கேட்பாரு. இனி கேட்கட்டும், இதே ஒரு ப்ரூஃப் தான், இந்த வீடியோவே ஒரு ப்ரூஃப் தான். இனி கேட்டாருன்னா அவ்வளோ நான் பார்க்கவே மாட்டேன். என்னோட பொண்ணு வாழ்க்கையை பார்த்துட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
அளவுக்கு வச்சிருக்க என்னைய காசு பணம் இல்லாமல். இருந்த காசையும் 300 ரூவா நான் எடுத்து கொடுத்தா பஸ்ஸுக்கு போனேன், கோட்ரு அடிக்கிற. ஆ,
பொண்ணு உனக்கு காசு இல்லை.
உனக்கு சாப்பாடுக்கே வழி இல்லை, ஆனால் உனக்கு கோட்ரு குடிக்க மட்டும் மறக்க மாட்டேங்கில்ல. ஆ, உன் புள்ள அங்கே பிச்சை எடுக்குது பசியில்.
நான் என் புள்ள பிச்சை எடுக்குதா?
ஆ ஆமாம், இனி பிச்சை தானே எடுக்கணும்.
எதுக்கு
ஆமாம், உன்னைய அப்பனா அங்கே அடைஞ்சதுக்கு அது பிச்சை தான் எடுக்கணும்.
அந்த அளவுக்கு நான் வர மாட்டேன்.
ஆமாம், உனக்கு கோட்ரு குடிக்கணும்.
நான் வேலை செஞ்சு அவளுக்கு
கோட்ரு குடிக்கலன்னா உன் உயிர் போயிடும். இப்போ தானே நாங்களாம் கோட்ரு குடிச்சு தானே வாழ்கிறோம். அது இல்லைன்னா நாங்கள் வாழ மாட்டோம்.
இனிமேல் நான் குடிக்க முடியல, எந்த கருமாந்திரம் இல்லை.
ஆ ஆ
உனக்கு வாரம் கண்டா பணம் உன் கைக்கு வந்துட்டே இருக்கும்.
ம் ம் ஆமாம் ஆமாம், இதை நாங்கள் எத்தனையோ தடவை, நான் மட்டும் இல்லை எல்லாரும் எத்தனையோ தடவை கேட்டாச்சு உன் புராணத்தை. சரியா?
உனக்கு ஒரு தடவை எனக்கு தனியாக கொடுக்கல இல்லையா?
பிச்சைக்காரியோட கேவலமாக வந்து திருச்செந்தூரில் என் சொந்த ஊரில் வந்து நான் இருக்கிறத நினச்சா எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது வேதனையும் வலியும். ஆ, அப்படி இருக்கேன் நான். உனக்கு தெரியுமா என்னோட வலி என்னன்னு? தெரியாது. நான் பேசுகிறது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும், நான் பேசுகிறேன் அப்படின்னு. ஆனால் எதனால் அப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது வந்து யாருக்கும் தெரிய போகிறதில்ல.
டைம் திருப்பிட்டு போ. அந்த வரப்போ
நீ வாரத்தில் வந்தால் எப்படி திரும்ப பேசுவ?
நான் வரலன்ட்டேன், இனிமேல் வரலன்ட்டேன்.
வாரத்தில் மட்டும் இல்லை, நீ ஃபோனில் பேசுனா எப்படி திரும்ப பேசுவ?
இனிமேல் நான் போனும் மண்டியில் விட்டுரு. உனக்கு என்ன
பக்கத்தில் ஏதோ சவுண்டு கேட்குதே, நீ எங்கே இருக்கிற? யாரோ சவுண்டு கேட்குதே அப்படி இப்படின்னு கேட்ப. நீ நல்லா இருக்கியா சாப்பிட்டியா அதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு சவுண்டு கேட்குதே, எங்கே இருக்க? வீட்டில் இருக்கியா, வெளியே தானே இருக்க அப்படின்னு அப்படி சந்தேகமாக கேட்ப. ஆ, வந்துட்டா வீட்டுக்கு வந்துட்டா எப்படி திரும்ப சொல்லுவ? என்னதான் நடக்குன்னு எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிம்ப. இங்கே எவனை வச்சிட்ருக்கான்னு தெரியல. ம், என்னை பார்த்தா எவனையாச்சும் வச்சிட்ருக்கிற மாதிரி தெரியுதா உனக்கு?
நான் இனிமேல் அந்த நாயத்தை சொல்ல விட்டுருன்ட்டேன்.
எந்த நியாயம்?
நான் இனிமேல் நான் அங்கே வரவும் இல்லை. உனக்கு வாரம் கண்டா பணம் மட்டும் தான் வரும்.
ஆ ஆ, நான் வந்து இந்த ரெண்டு பையன் தூக்கிட்டு அவளையும் தூக்கிட்டு நான் இப்போ வந்து திருப்பி நாகர்கோவில் போகணுமா?
நான் வரல, விட்டுரு. நான் கொண்டு வந்து விட்டுட்டு வரட்டா?
ஆ ஆ, காசு வந்து அவள் கொலுசு அடமானம் வச்சு நீ என்னை விட்டுட்டு வந்துடுவ.
நான் கொண்டு வந்து விட்டுட்டு வரட்டேன் இல்லைண்ணா?
ஆ,
டைம் அப்புறம் நீ வந்து திருப்புவே.
விட்டுட்டு ஒரு நாள் தங்கிட்டு அப்படி வருவியா?
ஒரு நாளெல்லாம் தங்க மாட்டேன். உங்களுக்கு விட்டோம்னா நான் நாகர்கோவில் பையன் கொண்டு வந்து வீட்டில் விட்டோம்னா நான் விட்டுனா நான் கிளம்பி வரணும், அவ்வளோதான்.
ம் ஆ ஆ, ரிட்டன் உனக்கு 300 ரூவா போடணும் ஆயில.
நான் இந்த வாரம்
சொல்லு. 300 ரூபா போடணும். இங்கேருந்து போகிறதுக்கு இரநூறுவா, 300 ரூவா ஆயிரும். 2000த்துக்கு வைக்கிறேன்னு நினச்சிக்கோ, 600 ரூவா இங்கேயே போயிடும். அதுக்கப்புறம் சொல்லு.
நான் அடுத்த வாரம்
சொல்லு. உனக்கு இருக்கிறது அந்த ஒன்று தான் மினுங்குது அவ காலில். அதையும் தூக்கிட்டு போய் அடமானம் வைக்கணும். அடுத்தது அடுத்தது உன் லட்சணம் எப்படி இருக்குன்னு நான் இப்போ பார்க்குறேன். உன் லட்சணத்தை நான் பார்க்குறேன்.
இல்லைன்னா ஒரு
என்னென்ன வேலை நீங்களே பாருங்க. என் வாழ்க்கையோட விளையாட்டை நீங்களே பாருங்க எங்கே இருக்குன்னு. தெருவில் தெருவில் இருக்கேன். இவர் வந்து மற்றவங்கள பார்த்து சிரிக்கார். என்னைய வந்து இப்படி பேசுனாங்கல்ல, அதான் அப்படின்னு. நீ இப்போ நல்லாவா இருக்கிற? நீ தெருவில் இருக்க. இந்தா இந்த இந்த பாரு, பஸ் ஸ்டாண்ட் அந்த இதில் இருக்க. உன் பிள்ளைய வச்சுக்கிட்டு பே பேன்னு முழிச்சிட்டு. இதனால் மற்றவங்கள பார்த்து சிரிக்கிறத முதல்ல நிப்பாட்டு, சரியா? எல்லாருக்கும் கஷ்ட நஷ்டம் வரதான் செய்யும், சரியா? பக்கம் ஏதாச்சும் நியாயம் இருந்தால் சொல்ல வேண்டியதானே? நான் இவ்வளோ பேசுகிறேன்ல, அமைதியாக தானே இருக்கேன். ஆ.
நான் தான் தப்பு பூரா உம்மாலேன்னு நானே ஏற்றுக்கணும்ல.
ஆ.
விட்டுரு, இனிமேல் வேண்டாம் யாரு.
நீ எதனால் இப்படி இருக்க?
எதனாலன்னு
என்னைய என்னன்னு பேசுன? தப்பாக தானே பேசுனேன். நான் யாரையோ வச்சுருக்கேன் அப்படின்னு. பேசுனது உண்மை தானே? அதனால தான் இந்த இடத்துல இருக்க.
சரி.
என்ன சரி? நீ சொன்னாலும் சொல்லாட்டானாலும் அதுதான் உண்மை. என்ன பேச்சு? ஆ.
நான் பேசுறது தப்பு தான்.
அதுக்கு தான் இந்த நிலமையில கடவுள் உன்னை இருத்தி வச்சிருக்காரு.
நானே இருக்கு வைக்கல.
ஆ.
இன்னும் நான் எனக்கு இன்னும் உடம்புல தெம்பு இருக்குது, பார்க்க முடியும்.
ஆ.
தெம்பு இருக்குது.
இந்த பாரு.
இப்போ உங்களை நான் கொண்டு போய் ஊரில் விட்டுட்டு
அந்த பிள்ளை தலையை ஒழுங்கா பிடி. அது பாருங்க.
உங்களை கொண்டு போய் ஊரில் விட்டுட்டு நான் பொழப்ப என்னமோ நான் பார்க்குறேன்.
உம்மோட பொழப்பு என்ன தெரியுமா? என்னைய வந்து சந்தேகப்படுற பொழப்பு தான் உன் பொழப்பு.
இனிமேல் செத்தாலும் இந்த வாயிலும் வாயிலும் நான் வரவும் வராது.
வந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம்?
வந்துருச்சுன்னா செருப்பு கழட்டி வாயில்.
செருப்பை கழட்டிலாம் அடிக்க மாட்டேன். அதோட தலைமுழுகிருவேன்.
இனிமேல் அப்படி வந்து இது லாஸ்ட்டு.
ஆ.